ஹலோ வணக்கம் and welcome back to U S Tamizha. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம TESLA showroom தாங்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம TESLA காரில் வந்து WINDSHIELD crack ஆயிடுச்சு, அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு டாலர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கண்ணாடி கிளாஸை மாற்றுறக்கு நம்ம ஊர் கணக்குக்கு. அது வந்து இன்சூரன்ஸுக்கு கிளைம் ஆயிரும். நம்ம ஜீரோ டிடக்டபிள் போட்டிருக்கனால இன்சூரன்ஸுக்கு கிளைம் ஆயிரும். இப்போ சர்வீஸ் கொடுத்தாச்சு, கார் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் அடுத்தது வந்து இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் கார் வந்துருமா. இதுதாங்க பாருங்க, க்ளோஸ் ஆயிடுச்சு பாருங்க. ஃபஸ்ட்டு அப்படியே ஓப்பன் ஆகி வெளில போச்சு, ஆட்டோமேட்டிக்காக இது க்ளோஸ் ஆயிரும். டெஸ்லாவை பொறுத்தளவுக்கு இது மற்ற கார் கண்ணாடி மாதிரி பண்ண முடியாது. கேமரா வந்து கண்ணாடியில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேமரா வந்து கேலிப்ரேஷன் நடக்கணும். பாருங்க, கிளாஸ் கண்ணாடி வந்து கழட்டிட்டாங்க. ஒரு மணி நேரத்தில் கார் ரெடி ஆயிரும். இங்கே பாருங்க கராஜ் எப்படி இருக்குன்னு, TESLA garage. வெளி ஆளுகிட்ட கொடுத்து பண்ணோம் அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம்னா இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது கஷ்டம். அதனால நம்ம TESLA ஷோரூம்லேயே விட்டுட்டோம். எனக்கு வந்து தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இருக்கனால இங்கே நான் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கிளைம் பண்ணும். இதுதான் வந்து நம்ம TESLA class. முன்னாடி கண்ணாடி பாருங்க, இங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இதுதான் கேமரா போகிற இடம். ஸோ ஒன்ஸ் இது வந்து நல்லா ரெடி பண்ணிட்டு அப்படியே தூக்கி நம்ம காரில் மாட்டிடுவாங்க. இப்போ கிளாஸை கழட்டிட்டாங்க, உடஞ்ச கிளாஸ் கழட்டிட்டாங்க. பேட்டரி காருங்கனால இன்ஜின் ஆயில் அந்த இது அந்த வேலையெல்லாம் இல்லை. இங்கே பாருங்க, அழகாக தூக்கிட்டு வராரு. அவ்வளோதாங்க, அப்படியே அழகாக உட்கார வைக்கிறாங்க பாருங்க. கண்ணாடி உட்கார வச்சாச்சு. கேமரா முன்னாடி பார்க்குறீங்க இல்லையா, இதுதாங்க மேட்ரு. இதுதான் வந்து எல்லா வேலையும் பண்ணுது. முன்னாடி இருக்கிற சென்சாரு, கார் எப்படி முன்னாடி எந்த கார் எவ்வளோ ஸ்பீடில் போகுது, லேன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அப்டக்கிள் ஏதாவது வந்தால் நிற்கிறதுக்கு, எல்லாத்தையும் இது பண்ணுறது வந்து இந்த கேமரா தான். அங்கே தொங்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஒரு கேமரா எல்லா இந்த வண்டியவே கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இந்த ஒரு கேமரா எல்லாமே ஃபுல்லாக ரெட் ஆயிடுச்சு பாருங்க. தலைவன் மேலே ஏறி வச்சு அமுத்திட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் கண்ணாடி ஃபிக்ஸ் பண்றாரு. TESLA டெக்னீஷியனுக்கு தான் வந்து இது நல்லா தெரியும். நாளைக்கு ஏதாவது ஃபால்ட்டுனா கூட இங்கே ஹிஸ்ட்ரியில் இருக்கும், நம்ம எங்கே ரீப்ளேஸ் பண்ணோம், யார் பண்ணாங்கங்கிறது ஈஸியாக நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க பாருங்க கேமராவை. கண்ணாடி மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுற வேலை இல்லை. மற்ற கார்னா ஜஸ்ட் கண்ணாடி பார்த்துக்கலாம், நான் வீட்டுக்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் இதுங்கிறது வந்தனால வந்து தான் நம்ம TESLA ஷோரூமுக்கு வந்துடுறோம். முதல்ல வந்து TESLA இது பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அடிஷ்னலாக நமக்கு ஒரு கார் தருவாங்க டெம்பரரியாக. இப்போ வந்து இதெல்லாம் சின்ன வேலைங்கிறதுனால நம்மளுக்கு தரல. ஒன் டேக்கு மேலே இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி இதுவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க பாருங்க. கான்ஃபிகரேஷன் நடக்குது பார்த்தீங்களா, அவர் ஃபிக்ஸ் பண்ணுறாரு பாருங்க.
எல்லாமே கம்ப்யூட்டர் தாங்க. நம்ம எப்படி ரீபூட் பண்ணுறோம் சிஸ்டம் அந்த மாதிரி தான் ஃபுல்லாமே கேலிப்ரேஷன் நடக்குது. ஒன்ஸ் அது பண்ணி வச்சுட்டாரு அப்படின்னா செட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு எண்பது மைல் ஒரு முப்பது மைல் ஓடினதுக்கப்புறம் அந்த கேமரா வந்து கேலிப்ரேட் ஆகும். இந்த ஸ்பீடு, சைடில் என்ன வருது எல்லாத்தையும் பார்த்து அதுவே வந்து கேலிப்ரேஷன் நடந்து ஃபிக்ஸ் ஆகிக்கும். புது கிளாஸ் போட்டாச்சு. We are all good, super. நம்ம அப்படியே பே பண்ணிவிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, அவங்க வேணுங்கிறத எடுத்துக்கலாங்க. காஃபி மேட்டு, சுகரு, ஸ்வீட்னரு, ஸ்ப்ரெண்டா, இதெல்லாம் வந்து காஃபி. இது இது இதில் வச்சு பண்ணோம்னா இதாகும். அது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த காஃபி இதை வந்து நம்ம இதில் போடணும், சரிங்களா? நான் ஒன்று செலக்ட் பண்ணிட்டேன். இதில் போட்டுட்டு இதை வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஸோ காஃபி பொடி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு இது பண்ணிக்கலாம். ஸோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த இது வந்து இங்கே போட்டது வந்து அப்படியே பின்னாடி போயிடுச்சு. ஸோ நம்ம காஃபி கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பாலும் இதுவும் ஊற்ற வேண்டியதாங்க. TESLA ஆட்டோ பைலட் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து TESLA மாடல் ஒய்ஏ. எப்படி இருக்கு, நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து ரொம்ப ஸ்லீக் டிசைன், ஒன்றும் ரொம்ப ஆடம்பரமாக இருக்காது. எல்லாமே இங்கே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு பாருங்க, lakhs, controls, glove box open பண்ணோம்னா ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? க்ளோஸ் பண்ணிடுறோம். ஓப்பன் பண்ணோம்னா இங்கே கார் வாஷ் பண்ணுறதுனால இங்கே கார் வாஷ் இது இருக்குது, சரிங்களா? அப்புறம் இங்கே வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, கம்பார்ட்மெண்ட் மாதிரி. கீர் எல்லாமே வந்து இங்கே தாங்க, இப்படி தான். பார்க்கிங்கு, டிரைவிங்கு, இந்த மாதிரி ஸ்டேரிங்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக் டிரைவிங்கு. அக்டோபர் டென்த்து வந்து செல்ஃப் டிரைவிங் கொண்டு வரான். பேக் சைடு மூணு சீட்டு, பின்னாடி வியூ. இது வந்து TESLA ஒய் ரெட் கலரு. அப்புறம் இந்த கஸ்டமர் வந்து அட்டன் பண்ணுறதுக்காக இங்கே இது வச்சுருக்காங்க. TESLA வந்து கார் மட்டும் இல்லைங்க, எலக்ட்ரிக் கார் மட்டும் இல்லை, சோலார் ரூஃபும் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, சோலார் ரூஃபும் கொடுக்குறான். இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு மேலே வந்து சோலார் ஃபிட் பண்ணிக்கலாம். இது வந்து பவர் சார்ஜ், இது வீட்டுக்கு போடுறோம் இல்லையா சார்ஜரு, இந்த சோலார் சார்ஜர், அது மோட இது பேட்ரி. இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம காருக்கு நம்ம வீட்லேயே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதையே நம்ம வீட்லேயும் பண்ணியிருக்கோம். இது வந்து ப்ளக்கில் குத்திட்டிங்கன்னா இது இது வந்து இந்த கன்வெர்ட்ரு, இந்த ப்ளக்கில் குத்திட்டிங்க அப்படின்னா எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப கம்மியாக பிடிக்கும். இது வந்து மொபைல் கனெக்டரும்பாங்க. இது வந்து டெஸ்லாவோட இன்னொரு சார்ஜர், வீட்டில் மாட்டுறது. இந்த ரெண்டு சார்ஜருமே இருக்குது. இது எங்கே வேணால் இந்த நார்மல் ப்ளக்லேயே இங்கே செட் ஆகிக்கு. பட் இது வந்து அப்படி கிடையாது. இதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் செப்பரேட்டாக இப்படி இருக்கும். இதை நம்ம வந்து லைனு கனெக்ட் பண்ணோம் வீட்டில். நம்ம வீட்லேயும் பண்ணி வச்சுருக்கோம். இது பாருங்கள், TESLA மாடல் எஸ் எப்படி இருக்கு பாருங்கள், அல்டிமேட்டில்.
My God, பாருங்க இது மாதிரி இன்டீரியர் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பெடல் வந்து ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஆக்சலரேட்டர் பிரேக் ரெண்டு மட்டும்தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக லாக் பண்ணிங்கன்னா விண்டோ க்ளோஸ் ஆயிருங்க அதுவே. இப்போ நீங்கள் லாக் பண்ணிட்டு வெளியே போகிறீங்கன்னா விண்டோ க்ளோஸ் ஆயிரும். எப்படி இருக்கு பாருங்க கார், சரியாக இருக்குங்க. லோகோ பாருங்க, இது கார் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உள்ள ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்து காட்டுறேன். உள்ள சரியான ஸ்லீக் டிசைனுங்க, சூப்பராக இருக்குது. ஹேண்டில் இப்படி ப்ரெஸ் பண்ணி இங்கே வெளியே வரும். இது பிடிச்சி இப்படி எடுக்கணும். அல்டிமேட் போங்க. இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க ஹேண்டில். கா சீட்டு பின்னாடி நவுத்துறது அது எல்லாமே பாருங்க. செட்டப் ஃபோன் கீங்கிறான். இது பாருங்க, இதுதான் வந்து வால்யூம் இது பண்ணுறது, ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து இது வச்சுருக்கானுங்க. பாருங்க, TESLA logo பார்க்குறீங்க இல்லையா? ஸ்டேரிங் அட்டகாசமாக இருக்குங்க. இதுலேயே வந்து ஸ்கொயரும் வருது. இது போக வந்து சைபர் ட்ரக் இருக்குது, அதுவும் பார்க்கலாம். இதெல்லாம் லெதர் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க, அல்டிமேட். இங்கே பாருங்க, லெதர் சீட்டு சான்ஸே இல்லை. மாடல் எக்ஸ் வந்து நல்லாவே பண்ணியிருக்கான். இந்த ரூஃபிங் பாருங்க. ஓகே பாருங்க, லைட் தெரியுதா? அப்படியே இங்கே போகுது பாருங்க, ரெட் லைட் ஒன்று. அப்படியே உள்ளே பார்க்குறக்கு அட்டாசமான ஃபினிஷிங் இருக்குது. எண்டு டு எண்டு பின்னாடி வரைக்குமே போகுது, சரிங்களா? அப்புறம் வந்து மாடல் எக்ஸில் என்னென்னா, இப்போ இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இது கொடுத்துருக்காங்க. இங்கே பின்னாடி இருக்கிறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது விளையாடுறதுக்கு, கேம் ப்ளே பண்ணுறதுக்கு, மியூசிக் பார்க்குறதுக்கு, படம் பார்க்க. அல்டிமேட். இதுதான் கேமரா. இங்கே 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 கேமரா, சைடு சைடில் பார்க்குற கேமரா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கார் டிரைவ் பண்ணுற சூழ்நிலைக்கு வந்து இது மாதிரி ஆறு கேமரா இருக்குது. இங்கே முன் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அதே மாதிரி அந்த சைடு வந்து ஒன்று, ஃப்ரண்ட் டோரில் ஒன்று இருக்குது. இங்கே மேலே நம்ம விண்ட்ஷீல்டுக்கு வந்து இந்த இது தாங்க மெயின். இதுக்காக தான் நம்ம வந்து TESLA ஷோரூம்லேயே விட்ருக்கோம். கண்ணாடி வந்து இங்கே மாத்திரம் வேறு பக்கம் அவங்ககிட்ட கொடுத்தோன்னா அவனை சொதப்பிடுவாங்க, கேலிப்ரேஷனெல்லாம் நடக்காததுனால நம்ம இங்கே கொடுத்துட்டோம். ஆயிரத்தி ஐநூறு டாலர் சார்ஜ் பண்ணுறோம். சரிங்க, ஸ்நாக்ஸு டீயும் இது எடுத்தேன். அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. இது சாப்பிட்டுட்டு அப்படியே நான் கன்டினியூ பண்ணுறேன்.
காரு இப்போ வந்து கண்ணாடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பாருங்க, அழகாக போட்டிருக்கானுங்க. அப்படியே ஓப்பன் ஆகி வெளியே எடுத்துகிட்டு வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம போய் கார் எடுத்துக்கலாம். நம்ம சைபர் ட்ரக்கெல்லாம் இங்கே நிறுத்தியிருக்காங்க TESLA showroom சுற்றி. அது என்னங்கிறத பார்த்துருவோம். இப்படி தாங்க இருக்கும் சைபர் ட்ரக். இது பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இது வந்து full and full steel. Paint அடிக்கிற செலவு மிச்சம். லைட்டு பாருங்க, இங்கே டிசைனு எங்கே லைட் இருக்குன்னே தெரில பாருங்க. முன்னாடி இங்கெல்லாம் லைட் இருக்கானே தெரில. இந்த லைட்டு தான் வந்து இந்த லைட்டு தான் அவ்வளோ பவராக வெளியே கொடுக்குது. நம்மளது மாதிரி இந்த டூம் லைட்டே கிடையாது. நம்மளது ம நம்ம காரில் இருக்கும் பாருங்க, இது பாருங்க ஸ்லீக்காக இருக்குது. டயர் பாருங்கள் எவ்வளோ பெருசு. ஃபவுண்டேஷன் எடிஷன் இது. முன்னாடி நான் வந்து ஸ்டீரிங் சொன்னேன் இல்லையா, ஸ்கொயர் மாதிரி இருக்குன்னு சொல்லி, இங்க பாருங்க ஸ்கொயராக தெரியுதா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எப்படி ஓப்பனில் இருக்குது பாருங்க கார். இது ஃபுல்லாக TESLA தான். முதல்ல டிமாண்டாக இருந்தது, இப்போ ஈஸியாக அவைலபிள் இருக்குது. புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெலிவரி வந்துடும். இதெல்லாம் வந்து சர்வீஸ் சென்டருக்கு வந்த கார். TESLA logo அங்கே பாருங்க, பார்க்குறீங்க இல்லையா? TESLA நம்ம வண்டி தாங்க. கிளாஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், வந்துருச்சு. ரிப்பேர் is கம்ப்ளீட்னு வந்துருச்சு. நம்ம இப்போ போய் பே பண்ணிவிட்டு நம்ம கார் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. அதான் பாருங்க, கண்ணாடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கார் கண்ணாடி ஃபிக்ஸ் பண்ணி வந்துருச்சு. இதுதான் இந்த கேமரா தான் நான் சொன்னேன். இதெல்லாம் தான் வந்து கேலிப்ரேஷன் நடக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ புது கண்ணாடி போட்டாச்சு டெஸ்லாவில். சூப்பர். நம்ம அப்படியே போய் பே பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புவோம். இதுதான் சர்வீஸ் சென்ட்ரு. அடுத்த கார் போயிடுச்சு. நம்ம கார் முடிச்சுட்டு அடுத்த கார் இதுக்குள்ளே அடுத்த கார் போயிடுச்சு. பே பண்ணி பில்லு வாங்கியாச்சுங்க. அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஸோ கார் எடுத்துட்டு கிளம்பலாம். அடுத்த வண்டி இவங்க வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே போகலாம். நம்ம கார் பாருங்க அங்கே நிற்கிது பாருங்களா. கஸ்டமர் பெய்டு ஃபுல்லாக காட்டல, பட் அமௌண்ட்டு மட்டும் காட்டுறேன். மேலே வருது பாருங்க, என்ன தேதியில் பண்ணோம் என்னங்கிறது. ஸோ அப்படியே கார் எடுத்துட்டு அவ்வளோதாங்க நம்ம வண்டி. இப்போ கண்ணாடி பளிச்சுன்னு பண்ணியாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.